இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இரத்த சாட்சியோட பேர் பிளாண்டினா. இவங்க ரோமாபுரியில் உள்ள டியோன்கிற பட்டணத்தில் ஒரு நடுத்தர வர்க்க குடும்பத்தில் வந்து ஒரு வேலைக்காரியான ஸ்திரீயாக காணப்பட்டாங்க. இந்த பிளாண்டினாவுக்கு அம்மாவும் இல்லை, அப்பாவும் இல்லை. இவளுக்கு இவன் வேலை பார்த்து கொண்டிருந்த அந்த வீட்டுடைய எஜமானி அம்மா இவளுக்கு ஏசப்பாவை குறித்த போதனைகளை சொல்லி கொடுத்து வந்தாங்க. இயேசுவின் போதனைகளால் பிளாண்டினா ரொம்ப கவரப்பட்டாங்க. ஆனா ஆனால் இயேசுவை பின்பற்றினா நம்மளை கொன்று விடுவாங்களோ அப்படிங்கிற பயமும் அவளுக்குள்ளே காணப்பட்டது. அதனால் இவளும் இவளுடைய எஜமானி அம்மாவும் இயேசு கிறிஸ்துவை மறைவாக பின்பற்றி கொண்டிருந்தாங்க. ஒரு நாள் அங்கே குடியிருந்தவங்க எல்லாருக்கும் ரோம போர்ச்சேவகர்கள் இயேசுவை பின்பற்றுகிறவர்களை சித்திரவதை பண்ண ஆரம்பித்தாங்க. கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்களை தெருவழியாக அடித்து துன்புறுத்தி இழுத்து செல்ல ஆரம்பித்தாங்க. அதில் பிளாண்டினாவும் அவங்களுடைய எஜமானி அம்மாவும் காணப்பட்டாங்க. அவங்கள சாட்டையால் அடித்து துன்புறுத்தி அவங்களுடைய சித்திரவதை தாங்காமல் அநேகர் இயேசுவை மறுதளித்து பின்வாங்கி போனாங்க. சில மணி நேரத்தில் அவங்களுடைய கொடுமையினால், அவங்களுடைய சித்திரவதையினால் அவங்களுடைய எஜமானி அம்மாவும் சுருண்டு விழுந்து இறந்தும் போனாங்க. அந்த பயத்தினால பிளாண்டினா மறுதளிப்பா அப்படின்னு சொல்லிட்டு போர் சேவகர்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்தாங்க. ஆனால் பிளாண்டினா மறுதளிக்கவே இல்லை. அவள் மறுதளிக்காததுனால அவள் கைகளில் கை உள்ளங்கைகளில் கொக்கி போட்டு இழுத்து வந்தாங்க. ஆனாலும் அவள் மறுதளிக்கவே இல்லை. சிறையில் அடைச்சு ஒவ்வொரு நாளும் விசாரணை அப்படிங்கிற பேரில் அநேக கேள்விகளை கேட்டு அடித்து சித்திரவதை பண்ணினாங்க. அவளுடைய சரீரம் முழுவதும் காயங்களால் காணப்பட்டது. ஒரு நாள் பல மடங்கு சூடுபடுத்தப்பட்ட இரும்பு நாற்காலியில் அமர வைக்கிறதுக்காக முடிவு செஞ்சாங்க. ஆனால் இவ சிறு பிள்ளை அப்படிங்கிறதுனால அவளுக்கு முன்னாடி அநேக பெரியவர்களை உட்கார வைக்கிறதுக்காக முடிவு பண்ணாங்க. அதை பார்த்தாவது இவ இயேசுவை விட்டு பின்வாங்குவா அப்படின்னு சொல்லிட்டு அந்த போர்ச்சேவகர்கள் யோசித்தாங்க. அதனால் அந்த இரும்பு நாற்காலிக்கு முன்பாக ஒரு சிலுவை மரத்தில் அவளை கட்டி வச்சாங்க. அநேகர் உட்காரா உட்காருகிறத பார்த்தும் இந்த பிளாண்டினா உறுதியாக இருக்கிறத கண்டு கடைசியாக இவளையும் அந்த சூடுபடுத்தப்பட்ட இரும்பு நாற்காலியில் உட்கார வச்சாங்க. உட்கார வைத்தும் அந்த பிளாண்டினா ஏசப்பாவை மறுதளிக்கவே இல்லை. அவளை உட்கார வைத்து அநேகர் வேடிக்கை பார்த்து சிரித்தாங்க. ஆனால் அதெல்லாம் அவளுக்கு பெருசாக தெரியல. அடுத்து அவளுடைய கண் முன்னாடியே அநேக கிறிஸ்தவர்களுடைய தலையை வெட்டி எறிஞ்சாங்க.
அப்படி இருந்தும் கூட அவள் அதிகமாக ஏசப்பாவுக்குள்ளே உறுதியாக காணப்பட்டா. அவ கூட சித்திரவதை பண்ணப்படுகிற கிறிஸ்தவர்களையும் ஆறுதல் சொல்லி அவங்களையும் விசுவாசத்தில் திடப்படுத்தினா. இதனால் கோபம் கொண்ட அந்த ரோம போர்ச்சவர்கள் இந்த பிள்ளை சிறு பிள்ளையாக இருந்தும் இயேசுவை மறுதளிக்காமல் இவ்வளவு வைராக்கியமாக இருக்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு இவன் மேலே உள்ள கோபத்தினால இந்த பிளாண்டினாவை அநேக நாள் பசியோடு இருக்கிற காண்டாமிருகத்துக்கு முன்பாக எரிக்கிற எரிகிறதற்காக திட்டம் போட்டாங்க. அப்படி ஒரு நாள் அந்த பசியோடு உள்ள காண்டாமிருகத்துக்கு முன்பாக அவங்க எரிக்கவும் எரி எரியவும் செஞ்சாங்க. கொம்புகளால் அந்த காண்டாமிருகம் பிளாண்டினாவை குத்தி கிழிச்சது, ஆவேசமாக எரிந்த எரிந்தது. இதனால் அவளுடைய உடலில் வந்து ரத்தம் பீரிட்டு பாய்ந்தது. பின்பு அவள் இறந்தும் போனா. அவளுடைய ச உடல் வந்து ஆறு நாட்கள் தெருவில் போடப்பட்டு பின்பு எரித்து சாம்பலாக்கப்பட்டது. பார்த்தீங்களா, பிளாண்டினா சிறு பிள்ளையாக இருந்த பின்பும் அநேக சித்திரவதைகளை அனுபவித்த பின்பும் இயேசுவை மறுதளிக்கவே இல்லை, விசுவாசத்தில் உறுதியாக காணப்பட்டா. ஆனால் நம்மளும் சின்ன சின்ன பிரச்சனைகளுக்காக, சின்ன சின்ன தேவைகளுக்காக, நிந்தைகள் அவமானங்களுக்காக இயேசுவை விட்டு தூரமாக போய்விடுகிறோம். இனியாவது பிளாண்டினாவை போல கர்த்தரை விடாவது பற்றிக்கொள்வோம். ஆமென்.